சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? ஓகே, கொட்டுக்காளி எப்படி இருந்தது? உங்களுடைய ரிவ்யூ கேட்க ஆசை.
இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஜென்ரலாக எல்லா வருஷமும் சரி சென்னை இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல், அப்புறம் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போவேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு படம் வந்து இந்த மாதிரி ஒரு கிராண்ட் ஸ்கேலில் எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நம்ம அது ஒன்று என்ன படமும் அவங்க தான் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தேர்ந்தெடுத்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றது வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. அண்ட் நம்ம வந்து இந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது என்ன மாதிரி ஒரு யங் டைரக்டர்ஸ்க்கு வந்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி விஷயம் பண்ணால் ஏற்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உலக மேடையும் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று கிடைக்குதுல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கல்ச்சரை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த படத்தில் வந்து ரொம்ப லைவ் சவுண்டை யூஸ் பண்ணி மியூசிக் இல்லாமல் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அது எந்த அளவுக்கு சினிமேட்டிக்காக ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அதான் எனக்கு எல்லா தேட்டர்லையும் அந்த எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு எனக்கு தெரியாது. பட் நம்ம சத்தியம்ல பார்க்கும்போது எனக்கு வந்து திடீர்னு ஒரு வெடி ஒன்று வெடிக்கிறாங்க, டப்புன்னு அப்படி லெஃப்ட்டில் வெடிக்குதுன்னா அது வெடிச்சு உங்க தான் வெடிச்சுதா அப்படின்ற மாதிரி ஃபீலில் வந்து அந்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயம், ஒரு ஆட்டோ சவுண்டாக இருக்கட்டும், சைலன்சஸாக இருக்கட்டும். ஏன்னா அவ்வளோ அந்த சண்டை போடும் போதெல்லாம் நம்மளே என்னமோ அந்த ஆட்டோ சண்டையை பிரிச்சு விட ட்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்படி இந்த அடி அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி டொக்கு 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 டொக்கு, ஐயோ நான் வாப்போன்னு பேசுறது வந்துட்டு கேரக்டர்னு வச்சுக்கோங்க, ஆக்டர்ஸ் இந்த மாதிரி அதெல்லாம் பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பர்சனலாக இருந்துச்சு. ஒரு விஷயத்தை ரொம்ப பக்கத்தில் கொண்டு போய் நம்ம காமிக்க முடியுமா? இப்போ நான் வந்து என் கேர்ள் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அதை ஷார்ட்டாக காமிக்கணும்னா எவ்வளோ கிட்ட அதை கொண்டு போய் காமிக்க முடியுன்ற மாதிரி தான் அந்த கேமராவும் சரி மூவ்மெண்ட்டும் சரி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் கடைசியில் நம்ம கிளைமேக்ஸ் வந்துட்டு அவர் சூரி வந்து ஒரு சொல்யூஷனுக்காக ஒருத்தங்கிட்ட கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து அவர் அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதை ஒரு பிஓவி ஷார்ட்டில் காமிக்கிறாங்கல்ல. இப்போ நான் அந்த இடத்துல ஆடியன்ஸ் தான் சூரி கேரக்டராக மாறிடுறோம். அப்போ நம்ம பார்க்கும்போது ஓகே நம்ம தான் இது, நமக்கும் சொல்யூஷன் இல்லை, அவருக்கும் சொல்யூஷன் இல்லை, நம்ம என்னதான் பண்ணுறது, இந்த மாதிரி நிலைமையில நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோன்ற மாதிரி விஷயம் ஒன்று இருக்குல்ல. அது வந்து ரொம்ப செருப்பா அடிச்ச மாதிரி இருந்தது ஒரு மாதிரி டக்குன்னு. பட் அதான் அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, நல்லா
சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான படங்களை மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது தமிழ் சினிமாவில் எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான விஷயமா
இல்லை, ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தான். இல்லை இப்போ நம்ம வந்துட்டு பிஸ்னஸ் வேற and at the same time ஒரு நல்ல நம்மளை போய் நம்ம ரெப்ரசென்ட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல. இப்போ நான் ரீசெண்டாக இல்லை ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வேஸ்ட்லேண்ட்னு ஒரு படம் பார்த்தேன். அது வந்து ஒரு செங்கல் குவாரிக்குள்ள நடக்கிற ஒரு கதைன்ற மாதிரி தான் பார்க்குறேன். அந்த மாதிரி படங்கள்லாம் அங்கே நடக்குது. ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, எப்படி ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு விஷயம் எப்படி நமக்கு சின்னதாக ஒரு நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டாலே அது வந்து நமக்கு என்ன லெவலில் ஒரு கிரியேட் பண்ணுற விஷயம், அது சாதாரணமான விஷயம் தானே ஒரு ஹியூமன் பீயிங்ன்றது. அதை வந்து இந்த லெவலுக்கு நம்ம வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், இல்லை அது வந்து ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு கூட நம்ம போயிருக்கோம் அந்த ஊர்லன்ற போது அதை நம்ம வந்துட்டு எப்படி நம்ம இதை கொண்டு போய் ஏய் இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்ற காமிக்கிறது எப்படின்றத பார்க்குற ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு தாட் எடுத்து ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபில்ம் ஒன்று பண்ணுறாங்கன்றது நல்ல விஷயம் தான். அதுவும் அந்த பொண்ணு ஒரு டைலாக் தான் பேசுதுன்னா அப்போது பெண்கள்லாம் இங்கே வாயை மூட தான் வச்சிருக்காங்களான்ற மாதிரி விஷயமும் வருது இல்லை. ஸோ நிறைய இருக்குது, நல்லா நிறைய லேயர்ஸ் நிறைய இருக்குது.
இப்போ நீங்களுமே டைரக்ஷனில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதான் சொல்கிறேன். எனக்கு அவர்கிட்ட போய் சொல்ல, அது மாதிரி சிவகார்த்திகேயன் சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சாருன்னா திருப்பி கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். எனக்கு அதான், எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு வந்துட்டு நமக்கு ஊரில் நம்ம வந்துட்டு பெண்களை கொண்டாடவும் செய்கிறோம் சில விதத்தில். இப்போ நம்ம வந்து ஒரு சாமியாக ஒரு இடத்துல ஒரு பெண்ணை நம்ம வந்து வச்சு நம்ம இது பண்ணுறோன்ற போது, ஒரு இடத்துல இதாக இருக்குன்ற போது நிறைய எனக்கு என்ன சொல்கிறது தெரியல ப்ரோ. அதாவது நான் நிறைய அந்த மாதிரி படம் பண்ணணும்னா நல்லா ஆசை தான் இருக்குது. பட் எனக்கு நான் இப்போ புதுசாக உள்ளே வரேன்றதுனால எனக்கும் இது இந்த பிஸ்னஸ் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ப்ராசஸே எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. எனக்கு ரொம்ப காமாக சந்தோஷமாக எனக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணணும், எனக்கு பிடிச்ச க்ரூவோடன்றது ரொம்ப என்னோட ஒரு ஃபில்ம் மேக்கிங் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நான் ரொம்ப டைம் எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது எனக்கு டெட்லைனு உடனே பண்ணணும்னா இல்லை பண்ணணும்னு தெரியல. ஸோ அதை இப்போதைக்கு என்னை பற்றி என்ன யாராவது எப்போ படம் பண்ணுவீங்களா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால தான்
எஸ்கே அண்ணா கூட பேசுனேன்னு சொன்னீங்க, அவருமே நான் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எஸ்கே அண்ணாவோட ஒரு கொலாபரேஷன் ஏதாவது பண்ணலாமா, ப்ரொடியூசர் டேரக்டர் இல்லைன்னா?
நான் பண்ணலாமான்னு நான் சொல்ல, அவர் பண்ணலாமான்னு அவர் முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் மனசு வச்சாருன்னா கண்டிப்பாக நல்லா ரோல்ஸ் அவருக்கு கொடுத்தாருன்னா அவர் படத்தில் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். நான் நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் நானும் ரெடி பண்ணிட்டு போகணும் இல்லை. கண்டிப்பாக அவங்க ஆஃபர் இருக்குது, அவங்களே வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க நல்ல ஸ்கிரிப்ட் தான் எடுத்துட்டு வாங்க பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதை எழுதிட்டு தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம்.
உங்களுக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி ஆகணும். ஏன்னா ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னால், அதாவது ஒரு மாதங்கள் சில மாதங்கள் ஆச்சுட்டு உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ எப்போ உங்களுடைய கல்யாணம்?
ஐயோ தெரில ப்ரோ, காசு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு இவெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம், பார்ப்போம்.
நமக்குன்னு ஒரு துணைவியார் வரும்போது அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கு இல்லையா வாழ்க்கையில? ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த
துணைவியார் முதல்ல இருந்தே இருந்தாங்க, இப்போ கல்யாணம் பண்ணி அஃபிஷியலாக கூட்டு தான் வர போகிறேன், ஒரு பிரச்சனை இல்லை.
தேங்க்யூண்ணா, உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. அண்ட் நீங்களும் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும், அதை நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு.